Welcome back to Aanmeega Thuli channel. Vinayagarchaturthi 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த சிறப்பு மிக்க நாளில் விநாயகரை வீட்டில் எளிய முறையில் எப்படி பூஜை செய்து வழிபட வேண்டும், என்ன பொருட்களால் விநாயகருக்கு அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும், என்ன பொருள் வைத்து அபிஷேகம் செய்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், மேலும் நாம் விநாயகர் சதுர்த்தி நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். PillaiyarChaturthi தினத்தில் நீங்கள் வாங்கி வரும் விநாயகர் சிலைக்கு வெவ்வேறு அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்தால் அதற்கான விசேஷ பலன்கள் கிடைக்கும். அதனால் விநாயகர் சதுர்த்தி அன்று தண்ணீர், நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், பால், மஞ்சள் பொடி, தயிர், இளநீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து அதற்கான நற்பலன்களை பெறலாம். பொதுவாக அபிஷேக பொருட்கள் ஒன்றன் பின் ஒன்றாக விநாயகர் திருமேனியில் ஊற்றி ஒவ்வொன்றிற்கும் உரிய பலன்களை பெறலாம். முதலில் தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்துவிட்டு பின்னர் எண்ணெய், பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், மஞ்சள் பொடி போன்ற அபிஷேக பொருட்களை வரிசையாக ஊற்றி கடைசியில் தூய்மையான நீரால் இறுதி அபிஷேகம் செய்ய வேண்டும். தண்ணீர் அபிஷேகம் செய்து நாம் விநாயகரை வழிபாடு செய்ததால் மனசாந்தி, அமைதி கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வதால் மனதில் தூய்மையான எண்ணங்கள் உண்டாகும், பக்தி ஏற்படும். பால் அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் ஆயுள் அதிகரிப்பதோடு தோஷங்களும் நீங்கும். சந்தன அபிஷேகம் செய்வதால் உடல் மனமும் குளிர்ச்சி பெறும், நிதி நிலை பெருகும், மன அமைதி ஏற்படும். எலுமிச்சை பழம் அணிவித்தால் துர்க்கை அருள் கிடைக்கும், மரண பயம் நீங்கும். அபிஷேகம் முடிந்ததும் விநாயகரை புதிய வஸ்திரம் அணிவித்து சந்தனம், குங்குமம், மலர்கள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். கடைசியாக கற்பூர தீபம் காட்டி நைவேத்தியம் படைத்து ஆரத்தி எடுக்க வேண்டும். பூஜை செய்யும் போது விநாயகருக்குரிய மந்திரத்தை 21 முறை ஜெபிக்க வேண்டும். ஓம் கம் கணபதையே நமக உச்சரித்து வந்தால் வாழ்வில் இருக்கும் அனைத்து தீய சக்திகளும் விலகி நன்மையும் நல்வழியையும் அடைந்திட முடியும். இந்த சதுர்த்தி தினத்தில் சில விஷயங்களை செய்வது மிகவும் முக்கியம். சில தவறுகளை நாம் தவிர்ப்பதும் அவசியம். என்ன செய்ய வேண்டும் என்றால் சிகப்பு மலர் மற்றும் அருகம்புல் கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். மோதகம், கொழுக்கட்டை வைத்து விநாயகரை மகிழ்விக்க வேண்டும். அதே போல நாம் குடும்பத்துடன் சேர்ந்து இந்த பூஜையை செய்து மந்திரங்களை ஜெபிக்க வேண்டும். என்ன செய்யக்கூடாது என்றால் அன்றைய நாள் இரவில் சந்திரனை பார்க்கக்கூடாது. புராண கதையின்படி அந்த நாளில் சந்திரனை பார்த்தால் அபசகுனம் ஏற்படும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பூஜை நாளில் நாம் வெங்காயம், பூண்டு போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த வழிமுறைகளை பின்பற்றினால் விநாயகர் ஆசிகள் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சில வழிமுறைகளை, இந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி பூஜையை செய்து விநாயகருடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் மற்றொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி.